Kannedhirey Thondrinal.
என் பேர்லயும் என் பொண்ணு பேர்லயும் அர்ச்சனை பண்ணுங்க.
ஓம் மகரமே அறிவே போற்றி, ஓம் மகஞ்சுடர் விளக்கே போற்றி, ஓம் அகந்தை நோய் அழிப்பாய் போற்றி, ஓம் மகத்தனே போற்றி போற்றி, ஓம் அடியார்கள் துணையே போற்றி, ஓம் அணுவினுள் அணுவே போற்றி, ஓம் அண்டங்கள் கடந்தாய் போற்றி, ஓம் அம்மையே அப்பா போற்றி, ஓம் மறுமறை முடிவே போற்றி, ஓம் மருந்தவர் நினைவே போற்றி, ஓம் அரும்பிறை அணிந்தாய் போற்றி.
நீ என் பேர்ல அர்ச்சனை பண்ணலனாலும் என் ரத்தம், என் ஜீன் அனிதா பேர்ல பண்ற அர்ச்சனையே என் பேர்ல பண்ற அர்ச்சனை மாதிரி தான்.
ஓம் மரகரா போற்றி போற்றி, ஓம் மலைகடல் விரிவே போற்றி, ஓம் அவிரொளி சுடையாய் போற்றி, ஓம் அழகனாம் அமுதே போற்றி, ஓம் மருந்திருமொழியே போற்றி, ஓம் வழக்கில்லா அருளே போற்றி, ஓம் அன்பெனும் மலையே போற்றி, ஓம் ஆளரவு நீயாய் போற்றி, ஓம் ஆளிலும் கூத்தா போற்றி, ஓம் ஆதார பொருளே போற்றி, ஓம் ஆதியே அருளே போற்றி, ஓம் ஆலாலகண்டா போற்றி, ஓம் ஆலமர் குருவே போற்றி, ஓம் ஆலவாயப்பா போற்றி, ஓம்
காலையில எந்திரிச்சதும் உன் முகத்துல தான் முழிக்கணும்னு அப்பாவுக்கு ரொம்ப வருஷம் ஏக்கம் அனிக்குட்டி. அதனால உன்னை ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிறேம்மா.
போற்றி போற்றி, ஓம் ஈசான திரையே போற்றி போற்றி, ஓம் ஈடிலா பிரானே போற்றி, ஓம் ஈந்தருள் ஓம் ஈமத்தே குமரிப்பாய் போற்றி, ஓம் ஊக்கமே உணர்வே போற்றி, ஓம் ஊங்கார ஒலியே போற்றி, ஓம் ஊரெல்லாம் உவப்பாய் போற்றி, ஓம் ஊழினை விதிப்பாய் போற்றி, ஓம் எண்குண வடிவே போற்றி, ஓம் எம்பிரான் போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மா இந்தாங்கோ, எல்லாம் நல்லபடியா நடக்கும். இதுல இருக்கிற மாலைய வீட்டில் இருக்கிற சாமி படத்துக்கு போட்டுடுங்கோ, சரியா?
இந்தா இத புடி.
ஓம் அருள்வாய் போற்றி, ஓம் இலக்கு வடிவாய் போற்றி போற்றி, ஓம் பெருநற்றாய் போற்றி, இருவனை தவிர்ப்பாய் போற்றி, ஓம் இனி இருந்தமிழே போற்றி, இறைவனே போற்றி போற்றி, ஈசனுடையே போற்றி போற்றி, ஈசனத்துறையே போற்றி போற்றி, ஈழிலா பிரானே போற்றி போற்றி, ஓம் அண்ணாமலையே போற்றி போற்றி.
கையில போடு.
அம்மா இந்தாங்கோ. போற்றி, ஓம் இருதேரும் ஈசா போற்றி, ஓம் எல்லையிலே போற்றி, ஓம் ஏக நாயகனே போற்றி போற்றி, ஓம் ஏகம்பா இறைவா போற்றி, ஓம் ஏக்கமே களைவாய் போற்றி போற்றி.
வாங்க, பிரகாரத்தை சுத்திட்டு வரலாம். அப்பதான் அர்ச்சனை பண்ணதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். வாங்க போலாம்.
பாத்தீங்களா அத்த, அவளை எப்பவுமே வேலைக்கார யூனிஃபார்ம்ல இருக்கணும் தானே சொல்லியிருக்கோம். ஆனா பாருங்க, இன்னைக்கு தைரியமா அன்யூனிஃபார்மா போட்டிருக்கா.
நானும் கிளம்புறப்பவே கவனிச்சேன். ஏண்டி யூனிஃபார்ம மாத்தணும்னு கேட்கலாம் தான் நினைச்சேன். அந்த நேரத்துல உங்க அம்மா வந்துட்டாங்களா, வாங்க கோயிலுக்கு கிளம்பலான்னு அவசரப்படுத்தினாங்கல்ல, அதனால இவகிட்ட எதுவுமே கேட்க முடியல.
அவளுக்கு நம்ம மேல இருக்கிற பயம் போயிடுச்சு அத்த. அதனாலதான் யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு வேற புடவையில இருக்கா.
இப்பவே அவளுக்கு நாம பயத்தை காமிச்சிருவோம்.
ம்.
ஏய், இங்க வாடி.
ஹேய்
அம்மா,
நீ எப்பவுமே வேலைக்காரி ட்ரெஸ்ல தான் இருக்கணும்னு சொல்லிருக்கோம்ல, அப்புறம் ஏண்டி புடவைய மாத்தின?
ருத்ராமா யூனிஃபார்ம் வேண்டாம், வேற புடவை கட்டிக்கோன்னு சொன்னாங்க, அதான்.
அவங்க சொல்லுவாங்க, அதுக்காக நீ யூனிஃபார்ம் மாத்திருவியா?
மம்மி அப்படி சொன்னாலும் நான் என்னைக்குமே உங்களுக்கு வேலைக்காரி தாமா, நான் எப்படி இருக்கிறது தான் சரி, தயவு பண்ணி என்னை வேற புடவை கட்ட சொல்லாதீங்கன்னு தானே நீ சொல்லிருக்கணும். நீ அப்படி சொன்னியா?
சொல்லலம்மா.
ஏன் சொல்லல? என் அம்மா இப்படி உனக்கு காஸ்ட்லியான புடவை கொடுத்ததும் வேலைக்காரி ட்ரெஸ் உனக்கு பிடிக்கல, அப்படிதானே?
இல்லம்மா, இந்த புடவை ருத்ராமா எனக்கு கொடுக்கல, இத வேற ஒருத்தவங்க எனக்கு பிரியமா கொடுத்தது.
ஓஹோ, அப்படின்னா நீயாதான் புடவைய மாத்தி கட்டிக்கிட்டியா? உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும்.
பசங்க சரியா படிக்கலனா டீச்சர்ஸ் அடிக்கிற மாதிரி வேலைக்காரி நம்ம பேச்சு கேட்கலனா இவ்வளவு அடிச்சு கண்டிக்கிற ரைட்ஸ் நம்மளுக்கு இருக்காத்த. வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளவு மொத்து மொத்துன்னு மொத்தலாம்.
வேணானே, நம்ம வீடா இருந்தா நீ சொல்ற மாதிரி பண்ணலாம். இது கோயில், இங்கெல்லாம் வேணாம். இவள வீட்ல வச்சு சிறப்பா கவனிக்கலாம்.
ஹே, நீ எங்க கூட எல்லாம் பிரகாரம் சுத்தக்கூடாது. இந்த அர்ச்சனை தட்டை எடுத்துட்டு போய் கார்ல வை. ம் ம்.
புடி.
என்ன முழிக்கிற? நான் சொன்னது புரியலையா? போய் அர்ச்சனை தட்டை கார்ல வைக்க சொன்னேன்.
சரிங்கம்மா.
சக்தி.
ருத்ரா, என்ன திரும்பி திரும்பி பார்த்துட்டு வந்துட்டு இருக்க?
இல்லைன்னு யாரோ பாக்குற மாதிரி இருந்தது, என்னன்னு தெரியல. சக்தி எங்க?
அது பூஜை ஜாமான் எல்லாம் கார்ல வைக்கிறதுக்கு அனுப்பியிருக்கோம்.
சரி, நல்ல வேளை மறந்துட்டு கிளம்பி இருப்போம். நம்ம குருக்கள் சொன்னாருல்ல, சித்தர் கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னு, அவங்கதான். வா, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலாம்.
மம்மி, 5 நிமிஷம் சாமி கும்பிடலாம், இல்ல 10 நிமிஷம் கூட ஓகே. ஆனா நீங்க கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தா ஹாஃப் டே போயிடுது. Very bore mummy. அதான் சாமி கும்பிட்டாச்சுல, அப்புறம் என்ன சித்தார்? சாமியை விட இவங்க பெருசு இல்லைல்ல. வாங்க மம்மி, கிளம்பலாம்.
அனிதா, அப்படியெல்லாம் சொல்லாத. சாமி விஷயத்துல 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு நேரம்லாம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. இது மனசு சம்பந்தப்பட்டது. உனக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லாம கூட இருக்கலாம். உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கார்ல போய் மொபைல பாருன்னு கூட நான் சொல்லலாம். ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஒரு அம்மாவா உனக்கு விருப்பம் இல்லைன்னா கூட இதையெல்லாம் நீ செய்யன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஒரு சில விஷயங்கள் ஆரம்பத்துல பிடிக்காம கூட இருக்கும். அப்படிதான் நீயும் இருக்க. ஆனா வாழ்க்கையோட ஏதோ ஒரு கட்டத்துல சில மாற்றங்கள் வரும். அப்போ ஒரு பெரிய பிடிமானமா இது இருக்கும். குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லைன்னு ஒரு வாசகம் இருக்கு. இவங்க குரு, இவங்க மூலமா தான் அந்த திருவோட அருள் நமக்கு கிடைக்கும். வா போலாம்.
நீ கோடீஸ்வரி, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, நீ நல்லா இருப்ப, போ.
ஆளே ஒரு மாதிரி டைப்பா பிச்சைக்காரங்க மாதிரி இருக்காங்க. இவங்க கிட்ட நாம ஆசீர்வாதம் வாங்கணுமா? Very bad.
என்ன அனிதா சொன்ன?
ஆஹா, ஒன்னும் இல்லை மம்மி.
தப்பா எதுவும் யோசிக்காத, நம்பிக்கையோட வா. வணக்கம்.
எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்காது, நினைக்கிறதெல்லாம் நடந்துடாது. ஆணவம், நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்னு ஆணவம் உன் ஆசையில மண்ணு விடும். பிரச்சனை வரும்போது சாதாரணமா இல்ல, பெரிய அளவுல வரதானே செய்யும். கர்மா உன்னை சும்மா விடாதுல்ல.
சாமி, நீங்க சொல்றது புரியல, தயவு பண்ணி புரியுற மாதிரி சொல்லுங்க.
உன்கிட்ட என்ன இருக்கு?
கடவுள் புண்ணியத்துல என்கிட்ட எல்லாமே இருக்கு சாமி, ஒரு குறையும் இல்ல. தெய்வத்தோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் இருக்கும்னு நம்புறேன். இப்ப குருவோட ஆசீர்வாதம் வேணும்.
நீ கோடீஸ்வரியா? பிச்சைக்காரி நீ. உன்கிட்ட ஒன்னும் இல்ல. புருஷன் இருக்கானா? இருக்கு, ஆனா இல்ல. அப்படிதானே? புருஷன் இல்ல, புள்ளையும் இல்ல.
சாமி, நீங்க தப்பா சொல்றீங்க. என் பொண்ணு என் கூட தான் இருக்கா. இவளை விட எனக்கு வேற எதுவும் தேவையில்லை.
எங்க போனாங்க? யாரையுமே காணோம்.
இவதுக்கு இங்க வந்தா, அதுவும் இந்த நேரத்துல?
ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் துரோகத்தை நீ தோள்ல தூக்கி போட்டிருக்க. அது உனக்குள்ள விஷமா மாறி போயிருக்கு. உனக்கு கண்ணு இருக்கு, ஆனா கண் இல்லாத குருடி நீ. தூரமா இருக்க வேண்டியது பக்கத்துலயும், பக்கத்துல இருக்க வேண்டியது தூரமாவும் இடம் மாறி இருக்கு.
இவ பயங்கரமான பொம்பளையா இருப்பா போல இருக்கே. பக்கத்துல இருந்து சிசிடிவில வாட்ச் பண்ண மாதிரியே சொல்றா. இது தெரிஞ்சிருந்தா ருத்ராமாவை இங்க வரவிடாம தடுத்திருக்கலாம். என்ன பண்றது? ருத்ரா இனிமே இத பத்தி யோசிக்காதபடி டைவர்ட் பண்ணணுமே. இந்த சாமியார் பாட்டுக்கு உன் மக இந்தா நிக்கிறான்னு கை காட்டிட போறா. முதல்ல சக்தியை இங்க இருந்து கிளப்பணும். சக்தி, நீ எதுக்குமா இங்க வந்த? கார்கிட்ட வெயிட் பண்ணலாம்ல.
இந்த சித்தர் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களாம்ப்பா. வெளியில ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்க, அதான் நானும் ஆசீர்வாதம் வாங்கலான்னு வந்தேன்.
பாருமா சக்தி, உனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குதுமா. முதலாளிங்க வெளியிடத்துக்கு போகும்போது வேலைக்காரங்களையும் கார்ல கூட்டிட்டு போனாங்கன்னா நாமளும் முதலாளிங்கன்னு நினைச்சுக்க கூடாது. நாம அவங்களுக்கு வேலை செய்ய தான் வந்திருக்கோம். வேலை முடிஞ்சிருச்சுன்னா விலகி நிக்கணுமா, புரியுதா?
நான் விலகிதான்ப்பா நிக்கிறேன். அவங்க கூட சேர்ந்து பார்க்க நினைக்கல. அவங்க பார்த்ததுக்கு அப்புறமா நாம போய் பார்க்கலாம்.
இங்க பாருமா, உனக்கு சித்தர் அருள் வேணும்னா தனியா ஒரு நாள் வந்து பாத்துக்கமா. அவங்க மட்டும்தான் சாமி கும்பிட வந்தாங்க. நெல்லுக்கு பாயறது புல்லுக்கும் பாஞ்சா முதலாளிகளுக்கு பிடிக்குமா? பிடிக்காதுமா. அவங்கள இமிட்டேட் பண்ற மாதிரி நாம பண்ணா அவங்க எரிச்சல் ஆயிடுவாங்க. ஏமா, இந்த வீட்டுல நான் எத்தனை வருஷமா இருக்கேன், எனக்கு தெரியாதா? நீ போமா. ரத்தனம் ராட்டனம் இல்ல சுத்துறதுக்கு, ராட்டினக்கார நான் சுத்தி விடுவேன், எல்லாரும் சுத்தணும்.
இந்த உலகத்துல படி அளக்கிற அம்மனுக்கே சோதனை வந்துச்சு. நீ எல்லாம் எம்மாத்திரம். எல்லா அதிர்ஷ்டத்திலையும் ஒரு துரதிர்ஷ்டம் இருக்கு, எல்லா துரதிர்ஷ்டத்திலையும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. நீ தோஷக்காரி. தோஷம் ஜலதோஷம்.
ஏய், என் புள்ள உனக்கு ஜலதோஷமா? உன்னையெல்லாம்
சாமி, சித்தர்கள் நேரடியா இல்லாம மறைமுகமா தான் பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீங்க சொல்றதுல நான் ரொம்ப குழம்பிட்டேன். கொஞ்சம் புரியும்படி சொல்றீங்களா?
இவ வேற திரும்ப திரும்ப கேள்வி கேட்கறான். இதுக்கு மேல இந்த பொம்பளை வளர்னா நமக்கு தான் பிரச்சனை.
வந்தது தெரியும், வருவது தெரியுமா? நல்ல வேலை, மறந்துட்டு கிளம்பிடாம இங்க வந்த.
அப்பா, உங்களுக்கு வயசாயிடுச்சு, இவ்ளோ நேரம் நின்னா முட்டி வலிக்கும், வெயில் பட்டா மயக்கம் வரும். நீங்க கார்ல போய் ஏசியில இருங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சக்தி, நிக்க முடியாத அளவுக்குலாம் எனக்கு ஒன்றும் வயசாகலமா. மா, நான் உன்னை கார்ல தானே வெயிட் பண்ண சொன்னேன்.
நான் ஒருத்தியே தனியா எவ்வளவு நேரம் வெளியில நின்னுட்டு இருக்கிறதுப்பா. நான் இங்க உங்க பக்கத்திலேயே நின்னுக்கிறேன்ப்பா.
அந்த பொம்பளை சித்தர் கண்ணுல படாம இவளை துரத்தலான்னு பார்த்தா திரும்ப திரும்ப வந்து நின்னு இம்சை கொடுக்கறாளே.
வாழ்க்கையில நீ எதையும் மறக்க கூடாது, அதுலதான் உண்மை மறைஞ்சு கிடக்கு. ஒரு செய்தி சொல்றேன், புத்தி இருந்தா புரிஞ்சுக்க. ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டீர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின்றால் சதம் கச்சி ஏகம்பனே. உன் குடும்பம் பிரிஞ்சு கிடக்கிற விஷயம் உனக்கு தான் தெரியல, ஆனா இந்த கனிக்கு தெரியும்.
நான் கொடுத்துட்டேன், நீ வாங்கிட்டியா? வாங்க மாட்ட. விதி போ.
இந்த பிச்சைக்காரிக்கு யாராவது தட்சணை போட்டாதான் சாப்பாடே கிடைக்கும். இதுல நம்மளை பத்தி தப்பா பேசுறாங்க. அம்மாவுக்கு வேணும், நல்லா பட்டாங்க. இனிமேல் இந்த மாதிரி ஆளுங்களை பார்க்க வரமாட்டாங்க.
சக்தி, இதை ஏமா எடுத்த?
சாமி கொடுத்தது தானப்பா, அதான் எடுத்துக்கிட்டேன்.
சாமி உனக்கு கொடுத்ததா?
என் முன்னாடி வந்ததுனால இது எனக்குன்னு நினைச்சேன்ப்பா. இது கூட தப்பாப்பா?
ருத்ராமாவுக்கு சித்தர் சாமி கொடுத்தது, அதை நாம எடுக்கூடாதுமா.
சரி, அப்ப இத ருத்ராமா கிட்டே கொடுத்துறேன்ப்பா.
சக்தி இருமா இருமா, அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா கையிலேயே கொடுத்திருப்பாங்கல்ல, இப்படி எரிய மாட்டாங்கம்மா. கழிப்பு கழிச்சு தோஷம் பட்டதை தான் இப்படி தூக்கி எறிவாங்கம்மா. ஏமா இத தொடர்றதே தப்புமா, நீ கையில வேற எடுத்து வச்சிருக்க. குடு குடுமா, அத குடு குடு.
ம்.
அம்மா, இவங்கெல்லாம் ஃப்ராடுங்கம்மா. நம்மளுடைய பயம்தான் அவங்களுக்கு வருமானம். பாக்கறதுக்கு பணக்காரங்களா இருக்காங்களே, இவங்கள பயமுறுத்துனா நிறைய பணம் கிடைக்கும், திரும்ப திரும்ப வருவாங்கன்னு நினைச்சு கதை கட்டுதுமா அந்த பொம்பளை. அம்மா, உண்மையான சித்தருங்க காட்டுல தவம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கம்மா. இவங்க உண்மையான சித்தரா இருந்தா காட்டுல தானே இருக்கணும், இங்க என்னம்மா பண்றாங்க? அம்மா, நீங்க பணம் கொடுத்திருந்தீங்கன்னா பரிகாரம் அது இதுன்னு சொல்லி நிறைய பணம் புடுங்கி இருப்பாங்கம்மா. உங்க பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துட்டேன், நீங்க நல்லா இருப்பீங்கன்னு இதே வாயை மாத்தி பேசும்மா.
என்ன சொல்றீங்க ரத்னம்?
அம்மா, இவங்கெல்லாம் உண்மையான சாமியார் இல்லம்மா. பணம் வாங்குறதுக்காக எதையாவது சொல்லுவாங்கம்மா. அவங்களுக்கு இப்பவே பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாதிரியும் சொல்லுவாங்கம்மா.
சக்தி,
அம்மா,
என் பர்ஸ்ல இருந்து ஒரு 10,000 எடு.
இந்தாங்கம்மா.
அம்மா, சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி ஆளுங்களை என்கரேஜ் பண்ணக்கூடாதும்மா. நான் சொல்றத உண்மைம்மா. 10,000 ரூபாயை வேஸ்ட் பண்ணாதீங்கம்மா.
நீங்க சொல்றது கரெக்ட் ரத்னம். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு பவர் இருந்தா முதல்ல அவங்க லைஃப் நல்லா ஆக்கிக்கணும்ல. அதுக்கே வழி இல்லாம பிச்சை எடுக்கிறாங்க.
அனிதா, ஸ்டாப். ரத்னம், நீங்க தேவையில்லாம பேசாதீங்க.